பாவமோ பெருகுதே, தேவராஜ்யம் நெருங்குதே. பாவமோ பெருகுதே, தேவராஜ்யம் நெருங்குதே. மனம் திரும்பி நீ வாழவே மன்னன் இயேசுனை அழைக்கிறார். மனம் திரும்பி நீ வாழவே மன்னன் இயேசுனை அழைக்கிறார். இந்த காலம் பொல்லாதது, உன்னை கர்த்தர் அழைக்கிறார்.
இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். ஏசாயா தீர்க்கதரிசி கூறுகிறார், நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டார் என்று. காயப்பட்டார் என்றால் அவர் கொடூரமாக தீங்கு செய்யப்பட்டார் என்று அர்த்தமாம். அவர்கள் அவரை முப்பத்தி ஒன்பது முறை சாட்டையால் அடித்தார்கள். நியாயப்பிரமாணத்தின்படி சில குறிப்பிடப்பட்ட பாவம் அல்லது அக்கிரமங்களை செய்பவர்களை அதிகபட்சம் நாற்பது முறை சாட்டையால் அடிப்பது வழக்கமுண்டு. அதாவது அந்த நாற்பது சாட்டை அடிகள் நம்மேல் விழ வேண்டியதாக இருந்தது. காரணம், நாம் பாவம் செய்தோம். ஒருவேளை நம்முடைய கால்களில் ஒரு சிறு முள் குத்தியாலும் நம்முடைய ஆன்மா எவ்வளவாய் வியாகுலப்படும் என்று நாம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவர்களோ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை கேலி செய்யும்படியாக முள்ளுகளால் ஒரு கிரீடத்தை உண்டு பண்ணி அவருடைய சிரசில் வைத்தார்கள். அதனால் அவருக்கு எவ்வளவு வேதனை உண்டாயிருக்கும் என்று நினைத்து பாருங்கள். வாஸ்தவத்தில் முட்கள் மனிதனுடைய பாவங்களின் காரணம் அவன் மேல் வந்த சாபத்தின் சின்னமாயிருக்கிறது. ஏனென்றால் ஆதாம் ஏவாளின் கீழ்ப்படியாமையின் காரணம் ஆண்டவர் மூலமாக பூமிக்கு கொடுக்கப்பட்ட சாபத்திற்கு பின்னதாகவே பூமியில் முற்செடிகளும் முட்பூண்டுகளும் வளரத் தொடங்கின. அவரை சிலுவையில் அறையும் போது அவர்கள் இரண்டு ஆணிகளால் அவருடைய இரண்டு கைகளையும் ஒரு ஆணியால் அவருடைய இரண்டு கால்களையும் அறைந்தனர். அவருடைய முழு சரீரமும் வெறும் மூன்று ஆணிகளில் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்தது. உண்மையில் இப்படிப்பட்டதான கொடிய தண்டனை கீழ்த்தரமான பயங்கரமான பெரிய குற்றவாளிகளுக்கு கொடுக்கப்படுவது வழக்கம். ஆனால் அவரோ குற்றமற்றவராய் இருந்தும் கூட எல்லா மனுக்குலத்தின் பாவத்தை தன்மேல் ஏற்றுக்கொண்டு அந்த கொடிய தண்டனையை சகித்துக் கொண்டார். எப்பொழுது அவர் தம்முடைய ஆவியை பிதாவாகிய ஆண்டவருடைய கைகளில் ஒப்பு கொடுத்தாரோ அப்பொழுது அவருடைய மரணத்தை உறுதிப்படுத்தும் விதமாக ஒரு போர் சேவகன் அவருடைய விலாவில் ஈட்டியால் குத்தினான். அவருடைய அந்த காயம் அவ்வளவு பெரிதாயிருந்தது. இது நிமித்தம் அவருடைய உயிர்த்தெழுதலுக்கு பின்னதாக எப்பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தோமாவுக்கு தம்மை வெளிப்படுத்தினாரோ அப்பொழுது அவனுடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்தும் விதமாக அவர் தோமாவை நோக்கி, நீ உன் விரலை இங்கே நீட்டி என் கைகளை பார், உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு, அவிசுவாசியாய் இராமல் விசுவாசியாயிரு என்றார். ஆம், ஏசாயா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனமாக கூறின வேத வாக்கியங்கள் நிறைவேறும்படிக்கு அவருக்கு இந்த காயங்கள் ஏற்பட்டது. பிரியமானவர்களே, நீங்கள் தோமாவை போல அவிசுவாசியாக இருப்பீர்களா? அல்லது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணம் மற்றும் உயிர்த்தெழுதல் மேல் விசுவாசம் வைத்து பாக்கியவான்களாவீர்களா? சரியான முடிவை தேர்ந்தெடுக்கும்படிக்கு ஆண்டவர் தாமே உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.